தீத்து ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ண வேண்டும். இந்த உலகத்தில் தேவ பக்தியோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் நாம் லௌகீக இச்சைகளையும் அவபக்தியும் நாம் வெறுத்து ஒதுக்க வேண்டும். பக்தியாக இருக்க நம்ம முயற்சிக்கும் பொழுதே, ஆரம்பிக்கும் பொழுதே துன்பங்கள் பாடுகள் வரவே கூடிய சூழ்நிலைகள் வந்துவிடும். வேதத்தில் தானியேல் என்கிறதான ஒரு அற்புதமான மனிதன் தினந்தோறும் மூன்று வேளை அவன் ஜெபித்தான், உபவாசித்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அதை கண்ட மற்ற மனிதர்கள் அவன் மேலே பொறாமை கொண்டார்கள், எரிச்சல் கொண்டார்கள். அவனை சிங்ககபியிலே போய் போடுகிற அளவுக்கு காரியங்கள் வந்தது. ஆகவே பக்தியாய் இருக்கிறேனே, ஏன் எனக்கு இந்த பாடு? கவலையாப்படாதீர்கள். பக்தியாய் இருந்தால் பாடுகள் வரலாம், துன்பங்கள் வரலாம். ஆனாலும் தேவ தூதர்களை அனுப்பி தானியேலை விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். God bless you.